திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
மரித்த விசுவாசருடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பாடுகளின் பாதையில் நான்காம் நிலை. இயேசு தன் அன்பு தாயை சந்திக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அச்சிஷ்டகாரமான திருவேசு உமது கொண்டு இவ்வுலகத்தை மீட்க ரட்சித்தீர்.
இயேசுவை கருத்தரித்த நாளிலிருந்து அவரை கல்லறையில் வைக்கும் நாள் வரை எத்துணை இடர்பாடுகளை கன்னிமரியா சந்தித்திருப்பாள் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஏழ்மை நிலையிலும் தன் அன்பு மகனை தகுந்த முறையில் வளர்த்து ஆளாக்கி உலகிற்கு அர்ப்பணித்த அந்த தியாக உள்ளம் மேலானது என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அத்தகைய தாயை சிலுவை சுமந்து செல்லும் பொழுது சந்தித்த இயேசுவின் மனநிலையும் தாயின் மனநிலையும் எத்தகையது என்பதை எண்ணுகின்ற நாமும் நமது தாயை எவ்வாறு பேணி காக்க வேண்டும் என்று சிந்தித்து நமது வாழ்விலும் பெற்றவளை முதுமையிலும் அன்பு செய்து வாழ இறைவன் நமக்கு அருள் வழங்கும்படி வேண்டிக் கொள்வோம். ஜெபம். இவ்வுலக வாழ்வின் இறுதி வரை தன் தாயை அன்பு செய்து வந்த இயேசுவே, உம்மை நாங்கள் பின்பற்றி வாழ அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசருடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பாடுகளின் பாதையில் ஐந்தாம் நிலை. சீமோன் என்பவர் இயேசு சிலுவை சுமந்து செல்ல உதவுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று உண்மையான நட்புக்கு இலக்கணம் வகுத்தவன் தமிழன். ஒருவருக்கு இடர்பாடு வரும்பொழுது பிறருடைய தூண்டுதல் இல்லாமல் தாமாகவே முன்வந்து உதவுவதே மேலான செயலாகும். இங்கு சீமோன் இயேசுவுக்கு உதவி செய்தார் என்று நாம் அறிகிறோம். ஆகவே அவரை போலன்றி நாம் தாமாகவே முன்வந்து பிறரது துன்பத்தை துடைத்து உதவ பெருந்தன்மையான உள்ளத்தை நமக்கு இறைவன் அருள மன்றாடுவோம். ஜெபம். எவ்வித நிபந்தனையையும் எதிர்பாராமல் எமக்கு அன்றாடம் உதவி அருளுகின்ற இறைவா, உம் அருள் வாழ உதவி செய்யும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள்
சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பாடுகளின் பாதையில் ஆறாம் நிலை. வெரோனிகா என்ற பெண் இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அத்திச பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பிறருக்கு உதவி செய்ய பல வேளைகளில் துணிச்சல் தேவைப்படுகிறது. ஓர் ஏழைக்கு உதவி செய்ய நமக்கு மனம் இருந்தாலும் நம்மை பற்றி பிறர் என்ன கருதுவார்களோ என்ற எண்ணத்தில் உதவி செய்யாது தட்டி கழித்து விடுகிறோம். நல்ல சமாரியன் ஓமை கதையில் இயேசு கூறுவது போல குற்றுயிராய் கிடந்த யூதனுக்கு உதவிட குருவும் கோவில் பணியாளனும் முன்வராமல் கண்டும் காணாதது போல சென்று விடுகின்றனர்.
யூதர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சமாரியன் உயிருக்காக போராடி கொண்டிருப்பவன். யூதன் என்று அறிந்தும் அவன் மீது மனம் இறங்கி தன் பயணம் தடைப்பட்டாலும் உதவி செய்து அவனை காப்பாற்றுகிறான். அத்தகைய துணிச்சலும் மனிதாபிமானமும் கொண்ட நல்ல மனதை நமக்கருள இறைவனை வேண்டுவோம். ஜபம். யூத தலைமை குருக்களும் அறிஞர்களும் அஞ்சாமல் வறியவருக்கும் அடிமைப்பட்டோருக்கும் மறுவாழ்வு அளிக்க வந்த இயேசுவே, எவ்வித சூழ்நிலையிலும் மனத்துணிவோடு பிறருக்கு நல்லவற்றை செய்ய நல்ல உள்ளத்தை அருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய சர்வேசுடைய இரக்கத்தினால்
ஆன்மாக்கள் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவதாக.
ஆமென்.
எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
பாடுகளில் பாதையில் ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வறுமையிலும் வேலையில்லா திட்டத்திலும் தினமும் அல்லல் பட்டு பசி பிணியினால் சேர்ந்து விழும் மக்களுக்கு நாம் என்ன உதவி செய்கின்றோம்? பையிலுள்ள 5 அல்லது 10 காசை வீசி எறிந்துவிட்டு நமது கடமை முடிந்ததாக எண்ணி செல்கின்றோம். ஒரு நாளைக்கு 4 வேளை உண்கிறோம். ஒரு வேளை உணவு கிடைக்கவில்லை நான் சினங்கொள்கின்றோம். மிதமிஞ்சி உண்கின்றோம். உணவை வெளியில் கொட்டுகிறோம். அண்டைய வீட்டான் ஒருவேளை முதலாய் நிறைவாக உணவின்றி தவிப்பதை நாம் எண்ணி பார்ப்பதில்லை. சில வேளைகளில் அது அவன் தலைவிதி, கடவுள் சாபம் என்று கூறி அத்தகைய இரக்கமற்ற செயலுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடமும் அயலானிடமும் மன்னிப்பு கேட்போம். ஜபம். வருந்தி சுமை சுமப்பவரை தம்மிடம் அழைத்து அவர்களுக்கு அருள் பாலிக்க துடிக்கும் இறைவா, எங்கள் அயலானின் பசி பிணியை போக்க எங்களால் இயன்ற தானத்தையும் செய்ய தாராள உள்ளத்தை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள்
சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பாதையில் எட்டாம் நிலை. எருசலேம் மகளிருக்கு இயேசு ஆறுதல் கூறுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிச பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நம்மை சுற்றியுள்ளோர் உயிர் இழப்பினாலோ பொருள் இழப்பினாலோ அல்லது வேறு பல துன்பங்களாலோ அழுது துடிக்கும் பொழுது நாம் அவர்கள் துன்பங்களில் பங்கு கொண்டு ஆறுதல் வழங்குகிறோமா அல்லது ஏளனம் செய்கிறோமா அல்லது கண்டும் காணாமல் அலட்சியமாய் இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம்.